இந்திய விஜயத்தில் பெரும் அமோக வரவேற்பை பெற்ற ஜனாதிபதி அனுர எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படும் முக்கிய விடயங்கள் குறித்து கருத்து வெளியிட்ட இரு தலைவர்கள். இலங்கைக்கு கிடைக்கப்பெறவிருக்கும் இந்தியாவால் வழங்கப்பட்ட சலுகைகள் மற்றும் உதவிகள், நிறுத்தப்படவிருக்கும் இந்தியாவின் பாதுகாப்புக்கு எதிரான இந்திய அரசால் பாரியளவில் எதிர்பார்க்கப்பட்ட ஜனாதிபதி அனுரவின் முக்கிய கூற்று, ஆட்டம் காணுமா சீனாவின் தலையீடு, அறிவிக்கப்பட்டவை என்ன? தன்னை சேர் என அழைக்க வேணும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா போதனா வைத்தியசாலையில் அதிகாரிகளின் பணிக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. ஜனாதிபதி மானியம் என்ற பெயரில் போலி செய்தி, அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ள முக்கிய தகவல். மக்களே அவதானம். பண்டிகை காலங்களில் 35 ரூபாய்க்கும் குறைவாக முட்டையை விற்பனை செய்யுமாறு கோரிக்கை. இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் அழைப்பை ஏற்று ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க இந்தியா சென்றுள்ளார். ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவின் விஜயம் தொடர்பில் இந்திய ஊடகங்கள் சிறப்பாக பிரச்சாரம் செய்திருந்ததுடன் புதுடில்லியின் நகரில் பிரதான சுற்று வட்டாரத்தில் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியின் புகைப்படங்கள் அடங்கிய பதாகைகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. ஜனாதிபதி அனுரவின் முதலாவது வெளிநாட்டு விஜயம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், தொழிலமைச்சர் அனில் ஜெயந்த உள்ளிட்டவர்களும் ஜனாதிபதியின் இந்த விஜயத்தில் இணைந்துள்ளனர். இதன்போது ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பல உடன்படிக்கைகள் பற்றி பேசப்பட்டன. இதன்பின் இந்திய பிரதமர் மோடி மற்றும் இலங்கை அதிபர் anurakumara திசாநாயக்க இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்துள்ளார்கள். அதில் பேசிய நரேந்திர மோடி, காங்கேசன்துறை துறைமுக புனரமைப்பிற்கான நிதியுதவி அளிக்கப்படும் என உறுதியளித்திருந்தார். அத்துடன் இலங்கையின் மின் உற்பத்தி நிலையங்களுக்கு திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு வழங்க இந்தியா திட்டமிட்டுள்ளதாகவும், இரு நாடுகளின் மின் கட்டங்களை இணைக்கவும் அண்டை நாடுகளுக்கிடையே பெட்ரோலிய குழாய் இணைப்பை பொருத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், அதன் அடிப்படையில் பெட்ரோலியம், எரிவாயு, சூரிய ஒளி மின்சாரம் ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பு வழங்கப்படும் எனவும், அதற்காக மல்டி பெட்ரோலிய குழாய்கள் அமைத்தல் பணிகள் விரைவில் தொடங்கும் எனவும், இலங்கையின் பால்வளம் மீன்வளத்துறையில் இந்தியா நிதியுதவி அளிக்கும் எனவும், நேரடியான டிஜிட்டல் இணைப்பு மற்றும் தலைமன்னார் ராமேஸ்வரம் வரையான பயணிகளின் கப்பல் போக்குவரத்து சேவையை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும், மாகோ அனுராதபுரம் தொடருந்து சமிக்ஞை அமைப்பு, யாழ்ப்பாணம் கிழக்கு மாகாண பல்கலைக்கழகங்களில் 200 மாணவர்களுக்கு மாதாந்தம் புலமை பரிசில்கள் வழங்கப்பட உள்ளன எனவும், அடுத்த 5 ஆண்டுகளில் இலங்கையில் 1500 அரச ஊழியர்களுக்கு இந்தியாவில் பயிற்சி அளிக்கப்படும் எனவும், இலங்கையின் அபிவிருத்திக்கு இந்தியாவின் வலுவான ஆதரவை அவர் தருவதாக எடுத்துரைத்துள்ளார். மேலும் இலங்கைக்கு இந்தியா இதுவரை $5 பில்லியன் கடன் மற்றும் மானிய உதவிகளை வழங்கியுள்ளது எனவும், மேலும் எங்களது திட்டங்களின் தெரிவு எப்போதும் பங்காளி நாடுகளின் அபிவிருத்தி முன்னுரிமைகளை அடிப்படையாக கொண்டது எனவும் குறிப்பிட்டார். இதேவேளை anurakumara தனது உரையில் குறிப்பிடுகையில், கடற்தொழிலாளர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என பிரதமர் மோடி வலியுறுத்தியுள்ளதாகவும், இந்தியாவின் சிறப்பான வரவேற்புக்கு நன்றி எனவும் இலங்கையின் பாதுகாப்புக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும் அதேவேளை இந்திய கடற்தொழிலாளர்கள் சுருக்குமடி வலை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும், சுருக்குமடி வலையால் மீன்வளம் பாதிக்கப்படும் எனவும் இரு அரசு தரப்பும் இதற்கெதிராக நடவடிக்கை எடுக்கும் என குறிப்பிட்டார். நிதி நெருக்கடியை இலங்கை சந்தித்த போது இந்தியாவின் உதவி மறக்க முடியாத ஒன்று எனவும் அதற்காக எமது நன்றிகளை தெரிவிக்கின்றோம் எனவும் குறிப்பிட்டார். அத்துடன் முக்கியமாக இந்தியாவிற்கு எதிரான நடவடிக்கைகளில் இலங்கையின் மண்ணை யாரும் பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் எனவும் உறுதியளித்திருந்தார். இக்கூற்றானது இந்திய அரசால் மிக முக்கியமானதொன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் கடந்த கால அரசாங்கங்களில் இலங்கையின் துறைமுகம் ஒன்றை விரிவுபடுத்த சீனாவிற்கு அனுமதி வழங்கியிருந்தமைக்கு இந்தியா தமது அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் பிரதமர் மோடியை இலங்கைக்கு வருமாறும் ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கையை பொறுத்தவரை தற்போதுள்ள பொருளாதார நிலைமை மாற்றப்பட வேண்டுமெனில் இந்தியா, சீனா மற்றும் அமெரிக்காவுடனான வெளிநாட்டு தொடர்புகளை மிக கவனமாக இலங்கை அரசு கையாள வேண்டும் என்பதால் இப்பயணங்கள் முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. இதே நேரம் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான சில முறுகல் நிலை தொடர்ந்தும் காணப்படும் இதேவேளை ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க அரசாங்கம் இரு நாடுகளையும் எவ்வாறான வியூகங்களை கையாண்டு இலங்கை நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல போகிறார்கள் என மக்கள் மிகவும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இதேவேளை 1987ஆம் ஆண்டு இந்தியாவுடனான கொள்கைகளை JVP ஆனது மிகவும் கடுமையாக எதிர்த்திருந்த அதேவேளை தற்போது என்ன செய்துவிடப் போகிறார்கள் என பல ஊடகங்கள் அண்மைய காலங்களில் கருத்துக்களை முன்வைத்திருந்தன. இதே போன்ற கேள்விகள் சுமார் 10 மாதங்களுக்கு முன்பு anurakumara திசாநாயக்க முதல் முறை இந்தியா சென்றிருந்த வேளை கேட்கப்பட்டன. அப்படியான கேள்விகளுக்கு தற்போதைய கடற்தொழில் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் முன்பே விளக்கமளித்திருந்தார்.
இன்றைக்கு இதோ இந்தியாவுக்கு சென்று விட்டது என்கின்ற கூற்றை மாத்திரம் முன்வைத்து, அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் JVP இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டது. அது மாத்திரமல்ல, இந்திய விஸ்தரிப்புவாதம் என்ற வகுப்பினை நடத்தியது. இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற விசேடமாக 1990ஆம் ஆண்டுக்கு பிறந்தவர்களே இன்றைக்கு இவ்வாறான கூற்றுக்களை முன்வைக்கின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. மக்கள் விடுதலை முன்னணி என்பது 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்திய உடன்படிக்கைக்கு எதிராக பேசியது உண்மை. அதற்கான காரணம் இருக்கின்றது. அந்த காரணம் என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, அன்று இந்திய அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட முடிவு, இந்திய அரசாங்கத்தால் எம்மீது திணிக்கப்பட்ட நடவடிக்கையும் இருக்கின்றது, எங்களை ஆக்கிரமித்த நடவடிக்கைகளும் இருக்கின்றது. இங்கு படைகளை பலாத்காரமாக அனுப்பிய வரலாறும் இருக்கின்றது. மாகாண சபையை எங்கள் மீது திணித்த வரலாறும் இருக்கிறது. அவ்வாறு திணிக்கப்பட்டு எங்களுடைய வளங்களை சூறையாடியதையும் காணக்கூடியதாக இருக்கு. இவ்வாறான நிலைமையில் அன்று கையை கட்டி கொண்டு வாயை மூடிக்கொண்டு முதுகெலும்பற்றவர்களாக இருப்பதற்கு JVP தயாராக இருக்கவில்லை. அதனால் அதற்கு எதிராக போராடினோம். எமது நாட்டினுடைய இறைமைக்கு எதிராக பேசுகின்ற நடவடிக்கை எடுக்கின்றது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக அன்றும் சரி, இன்றும் சரி, நாளையும் சரி நாங்கள் எதிரான நடவடிக்கைகள் எடுத்தே தீர்வோம். 34 6 வருடங்கள் ஆகின்றது. 36 வருடங்களுக்கு பிறகு ஒரு சில கட்சிகளுக்கு, ஒரு சில ஊடகங்களுக்கு, ஒரு சில ஊடக பத்தி எழுத்தாளர்களுக்கு 87ஆம் ஆண்டு 37 வருடங்களுக்கு முன்பு JVP கூறியதையே இன்றும் மீண்டும் மீண்டும் உச்சரித்துக் கொண்டிருக்க வேண்டிய பரிதாபகரமான நிலையில் இருக்கின்றார்கள். 1987ஆம் ஆண்டில் இருந்த இலங்கை அல்ல இன்று, அன்று இருந்த யாழ்ப்பாணம் அல்ல இன்று இருக்கின்றது, அன்று இருந்த மக்கள் அல்ல இன்று இருக்கின்றார், அன்று இருந்த உலகம் அல்ல இன்று இருக்கின்றது, அன்று இருந்த இந்தியா அல்ல இன்று இருக்கின்றது. ஆகவே அன்று இருந்த JVP அல்ல இன்று இருக்கின்றது. JVP-யான நாங்களும் எங்களை மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இந்த உலக நடைமுறைக்கு ஏற்ப எங்களை புத்தாக்கம் செய்திருக்கின்றோம். அதனால் இன்றைக்கு புதிதாக சிந்திக்கின்ற அமைப்பாகவே இன்றைக்கு JVP தேசிய மக்கள் சக்தி மாற்றம் பெற்றிருக்கிறது.
இதேவேளை இந்தியாவின் 80% எரிபொருள் இறக்குமதிகள் இந்திய இலங்கை கடற்பரப்புகளில் நடைபெறுவதால் கடல் பரப்பின் பாதுகாப்பில் இலங்கையினுடைய ஆதரவானது இந்தியாவின் தேவைப்பாடுகளில் ஒன்றாக காணப்படுகிறது. அதேபோல் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு இலங்கை இந்தியாவிற்கு திருப்பி செலுத்த வேண்டிய கடன் தொகையான 1.75 பில்லியன் ரூபாயை மீள செலுத்தும் கால அவகாசத்தினை இந்தியா அதிகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் போதனா வைத்தியசாலையில் அதிகாரிகளின் பணிக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டு தொடர்பில் நீதிமன்றில் முன்னிலையான நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மற்றும் சட்டத்தரணி என். கௌசல்யா ஆகியோரை தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆள்பிணையில் செல்ல யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்று வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியுடன் தர்க்கத்தில் ஈடுபட்டமை தொடர்பாக போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக நேற்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் சட்டத்தரணியுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னிலையாகியிருந்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது வைத்தியசாலைக்குள் பணிப்பாளரின் அனுமதியின்றி அத்துமீறி நுழைதல், முறைப்பாட்டாளருக்கு இடையூறு விளைவித்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது என சந்தேக நபர்களுக்கு அறிவுறுத்திய நீதவான் சந்தேக நபர்களை தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆள்பிணையில் செல்ல அனுமதித்தார். குறித்த வழக்கினை மேற்கொண்டு நடத்துவது தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெறுமாறு போலீசாருக்கு அறிவுறுத்திய நீதவான் வழக்கினை எதிர்வரும் மாசி மாதம் 7ஆம் திகதிக்கு ஒத்திவைத்தார். ஜனாதிபதி மானியம் என்ற பெயரில் பரப்பப்படும் போலி செய்திகள் பற்றி விழிப்புணர்வுடன் இருக்குமாறு அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், ஜனாதிபதி மானியம் என்ற தலைப்பில் அரச உதவி திட்டம் பற்றிய ஒரு போலி செய்தி சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. இவை சில ஊடகங்கள் மூலமும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் தகவல்களை பெற செய்தியுடன் ஒரு போலி இணைப்பும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இச்செய்தி முற்றிலும் பொய்யானது. இவ்வாறானதொரு வேலை திட்டம் தொடர்பில் அரசாங்கம் தீர்மானம் எடுத்திருந்தால் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அந்த முடிவை பொதுமக்களுக்கும் ஊடகங்களுக்கும் தெரிவிப்பது அரசாங்கத்தின் கடமையாகும். சமூக ஊடக ஆர்வலர்கள் அரசாங்கத்தின் அறிவிக்கப்படாத பொதுக் கொள்கைகள் மற்றும் முடிவுகள் தொடர்பான தவறான வதந்திகளை பரப்புவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் அடிப்படையற்ற தவறான வதந்திகளை ஏற்கவோ அல்லது பகிரவோ வேண்டாம் என பொதுமக்களுக்கு அரசாங்க தகவல் திணைக்களம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்திற்காக முட்டைகள் 30 ரூபாய் தொடக்கம் 35 ரூபாய்க்கு இடையில் சில்லறை விலையில் விற்க தீர்மானித்துள்ளதாக இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. அனைத்து சில்லறை விற்பனையாளர்களையும் முட்டையின் விலையை 35 ரூபாய்க்கு குறைவாக விற்பனை செய்யுமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாக அதன் தலைவர் ஆண்டன் அப்புகாமி தெரிவித்துள்ளார். மேலும் 2023ஆம் ஆண்டு பண்டிகை காலங்களில் முட்டையின் விலை 65 தொடக்கம் 70 ரூபாவாக இருந்த போதிலும் தற்போது முட்டை உற்பத்திகள் அதிகரித்துள்ளதால் விலை நிலைகள் சீரடைந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய விஜயத்தில் பெரும் அமோக வரவேற்பை பெற்ற ஜனாதிபதி அனுர எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படும் முக்கிய விடயங்கள் குறித்து கருத்து வெளியிட்ட இரு தலைவர்கள். இலங்கைக்கு கிடைக்கப்பெறவிருக்கும் இந்தியாவால் வழங்கப்பட்ட சலுகைகள் மற்றும் உதவிகள், நிறுத்தப்படவிருக்கும் இந்தியாவின் பாதுகாப்புக்கு எதிரான இந்திய அரசால் பாரியளவில் எதிர்பார்க்கப்பட்ட ஜனாதிபதி அனுரவின் முக்கிய கூற்று, ஆட்டம் காணுமா சீனாவின் தலையீடு, அறிவிக்கப்பட்டவை என்ன? தன்னை சேர் என அழைக்க வேணும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா போதனா வைத்தியசாலையில் அதிகாரிகளின் பணிக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. ஜனாதிபதி மானியம் என்ற பெயரில் போலி செய்தி, அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ள முக்கிய தகவல். மக்களே அவதானம். பண்டிகை காலங்களில் 35 ரூபாய்க்கும் குறைவாக முட்டையை விற்பனை செய்யுமாறு கோரிக்கை.